இது நம்ம நாட்டில் முதல்லேருந்து இப்படி இருந்தது. இங்கே இந்த போன டீச்சர்ஸில் ரொம்ப முக்கியமானவங்கன்னா பத்ம ஷாம்பவா, மஞ்சு ஸ்ரீ. அங்கேருந்து வந்து இங்கே கற்றுனவங்க மார்பான்னு இருந்தாங்க ஒரு குரு, அங்கே ரொம்ப ஃபேமஸ் அவர். அங்கே அவருக்கு பேரே டிரான்ஸ்லேட்டர், மார்பான டிரான்ஸ்லேட்டர், மொழிபெயர்ப்பாளர் சொல்கிறாங்க. அவர் இவ்வளோதான் பண்ணது. அவர் இந்தியாவுக்கு வர்றது, இங்கே இருக்கிறது ஏதோ ஒன்று புத்தகத்துலேயோ இல்லை யாரோ சொன்னதோ கற்றுட்டு அங்கே போய் அவருடைய பாஷைக்கு டிரான்ஸ்லேட் பண்ணுறது. அதே ஒரு பெரிய இதாகிடுச்சு. என்னத்துக்குன்னா அவர் எது கற்பனை பண்ணிக்காத விஷயங்கள் எல்லாம் இந்தியாவிலேருந்து கொண்டு போகிறாங்க. இவர் மூணு நாலு வருஷத்துக்கு ஒரு தடவை இங்கே வருது, இங்கே தங்கிட்டு போகிறப்போ எடுத்து போய் எல்லாம் டிரான்ஸ்லேட் பண்ணுறது. அதே ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டாங்க மார்ப்பான்னு. அவர் கீழே அவரோட சீடராக வந்தவங்க மில்லரப்பா அப்படின்னு இன்னொருத்தர் வந்தாங்க. அவர் இந்த டிபெட்டியன் புத்திசமில் இப்போ ரொம்ப ஃபேமஸ்ஸு. அவர் இப்படி தான் இந்த சைவனே இதில் ரொம்ப இறங்கிட்டாங்க. என்னத்துக்குன்னா அவர் அவருடைய தாய் தந்தை வசதியாக இருந்தாங்க, ஏதோ விவசாயம் பண்ணிக்கிறாங்க. அவர் அப்பா இவர் சின்ன வயசுலேயே இறந்துட்டாங்க. இறந்தோட அவருடைய மாமா ஆதீனத்துக்கு வந்துட்டாங்க. இந்த மாமா அத்தை என்ன பண்ணாங்கன்னா அவருடைய ஜமீனெல்லாம் எடுத்துகிட்டு இவ் இந்த மில்லரப்பா ஒரு அம்மா, அவருடைய தங்கச்சி, இவனை மூணு பேரும் அடிமையாக வச்சு நல்லா அடித்து ஓதிச்சு வேலை வாங்கி எல்லாம் ரொம்ப க அசிங்கப்படுத்திட்டாங்க. இவன் ஒரு பதினாறு வயசுக்கு வந்தப்போ ஒரே கோவத்தில் வீடு விட்டுட்டு வெளியே வந்துட்டான். வந்துட்டு எப்படியோ இதனால் ஒரு சக்தி சம்பாதிச்சு போய் அவர் அழிக்கணும்னு நினச்சான். வந்து சைவனே செயல் செய்கிறதுக்காக கற்றுக்கிறதுக்கு வெளியே வந்து அங்கே இங்கே சுற்றி எல்லாம் கற்றுட்டு தோராயமாக இருபத்தி ரெண்டு வயசு இருக்கிறப்போ திரும்பி போனான். போகிறதுக்குள்ளே அவர் அம்மா தங்கச்சி ரெண்டு பேர் இறந்துட்டாங்க. இறந்துட்டாங்களோ இல்லை வெளியில் இந்த கொஞ்சம் உதவி பண்ணிட்டாங்களோ தெரியல நமக்கு. ஆனால் இல்லை, அவர் இவனுக்கு ஒரே கோவம் வந்துடுச்சு, என்ன பண்ணுறதுன்னு. எதனா ஒன்று பண்ணணும் அவருக்கு. அதுக்காக ஒரு சரியான நேரத்துக்கு வெயிட் பண்ண அந்த மாமாவோட பையனுக்கு கல்யாணம். அந்த மாமா அவருடைய கெஸ்ட்டு எல்லாம் சேர்ந்தாங்க கல்யாணத்துக்கு. ஒரு இவன் என்ன பண்ணா பெரிய அளவிற்கு இந்த பனிக்கட்டி மழை வர மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுத்திட்டான் இந்த சைவனை செயல்னாலே. அந்த இதில் ஒரு எண்பத்தஞ்சு பேர் செத்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க அந்த இதில். அப்போது இவன் ஏதோ சாதிச்சிட்ட மாதிரி இவனுக்கு அந்த கோபம் வெறுப்பு இருந்தது, அது போன மாதிரி. இது இதில் இவ்வளோ பெரிய வேலை பண்ணினாலும் எல்லாம் வந்து சேர்றாங்க. யார் யாருக்கு எதிரி இருக்காங்களோ அவரெல்லாம் வந்து இவன் பின்னாடி வர்றாங்க தானே, எல்லாம் வர ஆரம்பித்தாங்க. இவன் கொஞ்சம் அதெல்லாம் பண்ணி கொஞ்சம் சம்பாதிச்சான். அதுக்கப்புறம் இவனுக்குள்ளே ஒரு அசிங்கம் வந்துருச்சு. அவனுக்குள்ளே ஒரு பெரிய அசிங்கம் நடக்க ஆரம்பிச்சிருச்சு.
அப்போது இவனால் முடியல. அதுக்கு யாரோ சொன்னாங்க, நீ இப்படி போனால் ஆகாது, மேல் நோக்கி போகிறது பாரு, இதெல்லாம் பண்ணி என்ன பண்ண போகிறேன்னு சொன்னாங்க. அதுக்கு குரு தேடி போனால் எல்லாம் சொன்னாங்க, இந்த மார்பா இருக்கிறாங்க அவர்கிட்ட போகணும். அவர் தேடி போனான். அந்த ஊருக்கு போனால் எங்கே இருக்கிறாங்கன்னு கேட்டால், ஒரு சின்ன பையன் இருந்தால் நான் காட்டுறேன்னு கூட்டிகிட்டு போனேன். கூட்டிகிட்டு போனால் அவர் அவருடைய வயலில் உழ வச்சுருந்தாங்க. இவன் போனோட இப்படி போய் காலில் விழுந்தா, நான் இப்படி வந்திருக்கிறேன், நான் கற்றுக்கணும் உங்ககிட்ட, அது இது சொன்னான். அவர் உழம் இவன் கையில் கொடுத்துட்டு, நீ உழவை சொல்லிவிட்டு அவர் போயிட்டாங்க. இவன் பூரா நாள் உழ வச்சான். சாயந்தரம் நேரம் ஆயிடுச்சு, போனாங்க. போனால் அவர் என்ன சொன்னாங்கன்னா, பாரு, இல்லை உனக்கு ஞானம் வேணும்னா நான் ஞானம் கொடுக்குறேன், சாப்பாடு நீ சம்பாதிச்சுக்கணும். இல்லை சாப்பாடு வேணும்னா நான் சாப்பாடு நான் கொடுக்குறேன், ஞானம் நீ சம்பாதிச்சுக்கணும். என்ன வேணும் உனக்குன்னு கேட்டாங்க. இது எங்கேயோ மலையில் இருக்குது, சாப்பாடு சம்பாதிக்கணும்னு சும்மா இல்லை. சாப்பாடு சம்பாதிக்க போனால் அதுலேயே போயிடுது நேரம். ஞானம் சம்பாதிக்கணுன்னா சாப்பாடு கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க. இது நல்லா ஒரு இப்படி சொன்னாங்க அவர் மார்பா. அதுக்கு இவன் என்ன சொன்னால், சாப்பாடு நான் சம்பாதிச்சுக்கிறேன், நீங்கள் ஞானம் கொடுக்க எனக்குன்னு சொன்னாங்க. சரி சம்பாதிச்சுக்கோன்னு சொன்னாங்க. நான் எனக்கு டைம் கொடுங்க, ஆறு மாதம் டைம் கொடுங்க, நான் என்ன வேணுமோ எல்லாம் சம்பாதிச்சு வந்துடுவேன்னு சொல்லி வெளியே போயிட்டான். பண்ணா திருப்பி செய்வேன வேலை எல்லாம் பண்ணிவிட்டு பணம் சம்பாதிச்சு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ எடுத்து வர முடியுமோ அவ்வளோ தானியங்கள் எல்லாமே சேர்த்து சமைச்சிக்கிறதுக்கு ஒரு பெரிய பாத்திரம் வாங்கிட்டு பெரிய மூட்டை ஒரு பாத்திரம் வச்சு கஷ்டப்பட்டு மேலே மலை மேலே வந்தால் இவர் இருக்கிற இடத்துல வந்துட்டு வீட்டில் தம்மன் போட்டான். மார்பா கூப்பிட்டாங்க. அவர் சாப்பிட்டு இருந்தாங்க. இந்த தம்மன் சத்தம் கேட்டால என்னதுன்னு கேட்டாங்க. இவன் இப்படி இந்த பை இப்படி கீழே போட்டான், ரொம்ப தூரத்துலேருந்து நடந்து வந்தான், எடுத்து கீழே போட்டான். அவன் கூப்பிட்டு, நீ அந்த பை அந்த பை எப்படி நீ கீழே வச்ச, அது எனக்கு பிடிக்கல, நான் உனக்கு ஞானம் இல்லை கொடுக்க முடியாது, போய்க்கோ. சாக்கு கரெக்டாக வைக்கணும். சும் தம்மன் போடுற ஆள் ஆன்மீகம் எல்லாம் வளர முடியாது. அப்படி பண்ணுறீங்களா வீட்டில்? ஆ, நிறைய பேர் இருக்காங்க அப்படியே காலைல பேசிக்கிறாங்க எல்லாமே. இதெல்லாம் இது தப்பு சரி விஷயம் இல்லை, இது நம்ம மனநிலை இப்படி இருக்குது. அந்த மாதிரி இருக்கிறப்போ தெய்வீகன்றது நம்ம நோக்கி வராது, அவ்வளோதான். எதுக்கு நம்ம நாட்டில் உட்காந்தா நின்னா எது பார்த்தாலும், கல் பார்த்தாலும் கும்பிடுறது, மரம் பார்த்தாலும் கும்பிடுறது, மாடு பார்த்தாலும் கும்பிடுறது. எதுக்குன்னா ஒரு பக்தியான ஒரு மனநிலை. பக்தியான ஏதோ கடவுள் பற்றி இல்லை, பக்தியான மனநிலை. எது பார்த்தாலும் கொஞ்சம் வணங்கி போகிற மாதிரி சூழ்நிலை இருந்தால் நம்ம நோக்கி ஏதோ ஒரு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்படி எடுத்து போடுற அளவுன்னு ஏதோ வந்து ஞானம்னா இப்படி பிடிச்சிக்கிறேன்னு நினச்சிக்கிறான் இவனை. இது முடியாது போன்னு சொன்னாங்க. ஒரே அளந்து கெஞ்சினான், இல்லை நான் இதுக்காக தான் வந்தேன், ரொம்ப களைப்பாக இருந்து கீழே போட்டேன் அவ்வளோதான், ரொம்ப கெஞ்சினான். சரி அப்படின்னா என் பைய என் பையனுக்கு நீ ஒரு வீடு கட்டணும், இது ட்ரையாங்குலர் பிளாக் மாதிரி இருக்கணும், மூணு கோணங்கள் இருக்கணும் இதுக்குன்னு சொன்னாங்க. நாம் முதல்ல அதை கட்டணும். மூணு கோணம் இருக்கிற முக்கோணமாக இருக்கிற ஒரு வீடு கட்டணும்னு சொன்னாங்க. ஒரே ஆள், வேறு யாரும் உதவி எடுக்கக்கூடாது. அந்த மலை மேலே கல்லெல்லாம் எடுத்து வந்து கஷ்டப்பட்டு ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு ஒரு வீடு கட்டுறதுக்கு. கட்டினான். வந்து பார்த்தாங்க, இந்த முக்கோணத்து வீடு பத்தாது அவனுக்கு, அந்த பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, நாலு கோணங்கள் இருக்கிற வீடு கட்டணும். திருப்பி கல்லெல்லாம் வெட்டி பண்ணி பண்ணால் இன்னொரு அஞ்சாறு வருஷம் ஆயிடுச்சு. வந்து பார்த்தாங்க, முட்டாள் இவ்வளோ நாள் எடுத்தேன், அவனுக்கு ஒரு குழந்தை ஆயிடுச்சு, அஞ்சு கோணம் இருக்கணும் வீட்டுக்கு சொன்னான். திருப்பி இன்னொன்று கட்டினான். இதெல்லாம் கட்டுறதுக்குள்ளே பதிமூணு பதினாலு வருஷம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்தால், சரி நீ வயலில் உழவை இது க்ளீன் பண்ணிக்கோ, அது பாத்திர கழுவு எல்லாம் பண்ணிக்கோ, எல்லா வேலை அவன் தான் ஃபுல்லு. ஆனால் மித்தவங்க வெளியிலேருந்து யார் யாரோ வர்றாங்க, அவரெல்லாம் உட்கார வச்சு ஏதோ போதனை கொடுக்குறாங்க. இவனுக்கு எந்த போதனையில உள்ளே விட மாட்டாங்க. இவனை ரொம்ப ஆர்வம், எப்படி எப்படியோ வந்து இப்படி சத் சங்கத்தில் நுழைஞ்சு உட்காந்துக்கிறான். இப்படி பார்த்தோட வெளியே போடுறாங்க. இவர் இந்த குருவோடைய மனைவி இருந்தாங்க, அவருக்கு கஷ்டமாயிடுச்சு, இது என்ன இப்படி பண்ணுறாங்க, ரொம்ப ஆயிடுச்சு இது. நான் இவன் போய் அவர்கிட்ட கெஞ்சினா, எதாவது ஒன்று பண்ணுங்க, ஒரு ஒரு சின்னது ஏதோ ஒன்று சொல்லிக் கொடுக்க சொல்லுங்கள், ஒன்றும் சொல்லிக் கொடுக்கலையே, இருபது வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு நான் வந்து வீடு கட்டி கொடுத்தேன், மூணு வீடு, ஒரு பையனுக்கு மூணு வீடு கட்டினேன், என்ன பண்ணாலும் ஒரு ஒரு சின்னது எதனால் ஒரு போதனை கொடுக்க சொல்லுங்கள் எனக்குன்னு சொன்னான். அந்த மனைவி போட்டு கே போய் கேட்டாங்க, உனக்கு இதெல்லாம் வேண்டாம், நீ சும்மா இருன்னு சொன்னான்.
அதுக்கப்புறம் இப்படியே போகுது. ஒரு நாள் அந்த அந்த குருவோட மனைவி கிட்ட போய் ஒரே அளந்தான், எதனால் பண்ணுங்க, எனக்கு வயசாக போகுது, ஒன்று என்ன ஒரு தியானம்னு என்ன கண்ணு மூடுறது எப்படின்னு சொல்லிக் கொடுக்கலையே, என்ன எனக்கு என்ன பண்ணுறது நான்? மித்தவங்க எல்லாம் ஒரு நாள் ரெண்டு நாள் வர்றாங்க, கற்றுட்டு போய்க்கிறாங்க. நான் இவ்வளோ வருஷம் இங்கே இருக்கிறேன், வயசாகுது எனக்கு, ஒன்றும் சொல்லிக் கொடுக்கலையேன்னு ஒரே அளந்தான். அவர் என்ன சொன்னாங்கன்னா, நான் ஒரு வேலை பண்ணுறேன் உனக்கு, யாருக்கும் சொல்ல வேண்டாம், அவருடைய லெட்டர் ஹெட் இருக்குது, அதில் நான் எழுதி கொடுத்துருவேன். இன்னொரு ஆள் இவருடைய சீடர் இன்னொருத்தர் இருக்காங்க, அவரு சொல்லிக் கொடுக்காங்க, நானும் நம்ம டீச்சர்கிட்ட அனுப்புகிற மாதிரி லெட்டர் ஹெட்டில் குருவை எழுத மாதிரி எழுதிட்டு சீலெல்லாம் போட்டு இவன் கையில் கொடுத்துட்டாங்க. இவனு சந்தோஷமாக அங்கே போயிட்டு அந்த டீச்சர்கிட்ட போய் அவர் ஏதோ ஒரு தீட்சை கொடுத்தாங்க. தீட்சை கொடுத்தா ஒன்றும் ஆகலை. ஏதோ கண்ணு மூடினாங்க, என்னென்னமோ சொன்னாங்க, கை தட்டினாங்க, இன்னொன்று பண்ணாங்க, ஒன்றும் இல்லை, ஒன்றும் ஆகலையேன்னு சொன்னாங்க. அதுக்கு அவர் சொன்னாங்க, எப்பவுமே இப்படி இல்லை, நான் தீட்சை கொடுத்தா ஏதோ ஒன்று உணர்வு இருக்கணும், ஒன்றும் இல்லைன்னா எப்படி, எனக்கு தெரியல இது என்னமோ இப்படி ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இவர் மார்ப்பான் கூப்பிட்டாங்க. இவன் வந்தான். வந்த குச்சி எடுத்து கை காலில் உடஞ்சி போகிற மாதிரி அடித்து போட்டாங்க. மனைவிக்கு அடிச்சிட்டாங்க. அவனு இந்த சைவனில் பண்ணி எங்கேயோ போயிருக்கிறான். அவனை நான் மெதுவாக இங்கே கொண்டு வர எவ்வளோ வருஷம் கஷ்டப்பட்டு திருப்பி அவனு இந்த மாதிரி ஏமாற்றம் பண்ணிட்டேன் அவனுக்கு நீன்னு சொல்லி அவளுக்கு கொடுத்தாங்க, இவருக்கு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அவன் அங்கேயே சும்மா ஒரு அடிமை மாதிரி வேலை பண்ணி அப்படியே இருந்தான். ஒரு நாள் சொன்னாங்க, வேறு வழி இல்லை, இந்த இம்யூர்மெண்ட் இருக்குது, இந்த சேவர் கட்டிட்டீங்க, எனக்கு வேறு ஒன்றும் வேண்டாம், எனக்கு நானும் போய்க்கிறேன் அதுக்குள்ளேன்னு சொன்னான். சரி போய்க்கோன்னு சொல்லி சேவர் கட்டிட்டாங்க. எல்லாம் மூடிட்டாங்க. கடைசி நாள் வரைக்கும் ஓப்பன் பண்ணுற மாதிரி இல்லை. மூணாவது நாள் இவனுக்கு ஒரு தாக்கினி கேள்விப்பட்டிருக்கீங்களா? தாக்கினி நம்ம யோக கலாச்சாரத்தில் ஒரு ஒரு சக்கரத்துக்கு ஒரு ஆண் தெய்வம் ஒரு பெண் தெய்வம் இருக்குது. இந்த இதில் தாக்கினி, ராக்கினி, லா லங்கினி இந்த மாதிரி நிறைய தேவி இருக்கிறாங்க. இதில் இந்த ராக்கி இந்த தாக்கினி என்ற தேவி கண்ணு முன்னாடி வந்து சொன்னாங்க, நீ என்ன பண்ணியிருக்கிற, இதில் அடிப்படையான ஒரு தன்மையை என்ன உனக்கு போதனை கொடுத்துருக்காங்களோ இதில் அடிப்படையான ஒரு தன்மை இல்லையே ஆன்னு கேட்டாங்க.
ஸோ அப்போ இவன் என்ன பண்ணான், உள்ளேருந்து செவரெல்லாம் உடச்சி வெளியே வந்தான். வெளியே வந்துட்டு இந்த மார்பா குருக்கிட்டே வந்து, இப்படி எனக்கு தாக்கினி வந்தாங்கன்னு, போடா முட்டாள், மூணு நாளே வந்துட்டாள் உனக்கு ஆ திட்டினாங்க. இல்லை இல்லை இப்படி சொன்னாங்க, உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயம் இருக்கிற மாதிரி இருக்குதுங்க. என்னத்துக்குன்னா நீங்கள் சொல்லி கொடுத்ததில் ஒரு அடிப்படையான விஷயம் இல்லை இதில் சொன்னான். அப்போது அவர் இவன் காலில் விழுந்தாங்க. குரு இவன் காலில் விழுந்த, ஆமாம் இது அந்த விஷயம் எனக்கு தெரியாது, எனக்கு இவ்வளோ தான் தெரியும். சரி நாம் ரெண்டு போல் போகலான்னு ரெண்டு பேர் இந்தியாவுக்கு வந்தாங்க. அவர் தோராயமாக அந்த இப்போ என்ன நாம் யூபி பீகார்னு சொல்கிறோம் அந்த ஏரியாவில் எங்கேயோ வர்றாங்க. அங்கே வந்துட்டு அங்கே வந்து இவர் மார்பா வந்து சொன்னாங்க. அவர் தொடர்ந்து யார்கிட்டே வந்திருக்காங்களோ அவர்கிட்ட வந்து சொன்னாங்க, இப்படி நீங்கள் சொல்லிக் கொடுத்ததில் இந்த விஷயம் இல்லையேன்னு. அவர் இவர் பார்த்தோட, இது உன்னுடைய தன்மை இல்லையே, இது புரிஞ்சுக்கிற தன்மை உனக்கு இல்லையேன்னு சொன்னாங்க. இல்லை நான் இல்லை, என்னுடைய சிஷ்யன் அவனுக்கு தேவி வந்து இப்படி சொல்லிட்டாங்களான்னு. அவர் கூப்பிட்டாங்க. சரின்னு சொல்லி அந்த முழுமையான என்ன சொல்லிக் கொடுக்கணுமோ அந்த முறை முழுமையாக சொல்லிக் கொடுத்தாங்க. எப்பவுமே இது முழுமையாக எது சொல்லிக் கொடுக்க முடியாது, படிப்படியாக தான் சொல்லிக் கொடுக்க முடியும். அதனால ஏதோ ஒரு விஷயம் அதில் இல்லை, முழுமையாக சொல்லிக் கொடுத்தாங்க. சொல்லிவிட்டு அவர் சொன்னாங்க, இது ரோல் மாற்றிக்கணும், இவனு குரு நீங்கள் சிஷ்யர்னு சொல்லிட்டான். அந்த நாள் இந்த மிலரப்பா குரு ஆகிட்டான், மார்பா அவனுடைய சிஷ்யனாக இருந்தாங்க. இது நாம் இது புரிஞ்சுக்கணும். இது குருன்றது ஒரு அந்தஸ்து இல்லை, இது ஒரு திறமை. திறமை இல்லை, நமக்கு மேலே திறமை இருக்கிறவங்க இன்னொருத்தர் வந்தாங்கன்னா உட்கார்ந்தானே சைடில். இது ஏதோ ஒரு அந்தஸ்து இல்லை, இல்லை எலெக்ஷனில் எலெக்ஷனால் நடக்கலை. இது இவனை இந்த மூணு நாள் இவ்வளோ வருஷம் ப்ரிப்பேர் பண்ணதுனால அந்த மூணு நாள் அவனுக்கு நடந்த விஷயம் இவர் எவ்வளவோ நாளில் பண்ணதுக்கு மேலே ஆயிடுச்சு அவனுக்கு அனுபவத்தில். அதனால அவனு குருவாக மாறிட்டான், இவர் சிஷ்யராக மாறிட்டாங்க. இப்படி போகுது. அதுக்கப்புறம் மிலரப்பா மிலரப்பான்னு திபெட்டில் அப்படி ஸ்டார் அவருக்கு. என்னத்துக்குன்னா அவனு செஞ்ச செயல், அவன் பேசின பேச்சு வேறு யாரும் அந்த அளவுக்கு ஆழமாக பேசலை அந்த இதில். நமக்கு இது ஒரு பெரிய விஷயம் இல்லை, ஆனால் அந்த கலாச்சாரத்துக்கு வேறு யார் அந்த அளவுக்கு ஒரு ஆழமான விஷயங்கள் பேசலை எப்பவுமே. எல்லாம் என்ன மென்மையான மனம், கருணையான இதயம், இது சமூக சூழ்நிலைக்கு நல்லா இருக்கும். நீங்கள் எவ்வளோ மென்மையாக இருந்தாலும் நீங்கள் ஆன்மீகத்தில் போகிறீங்கன்னு சொல்ல முடியாது. நீங்கள் மென்மையான மனம் வச்சு வச்சுருந்தால் உங்கள் சுத்தம் இருக்கிறவங்க நல்லா இருக்குது. ம் இதனால் நீங்கள் வளர்ந்துடுவீங்கன்னு ஒன்றும் கேரண்டி இல்லை. ஆனால் திறந்த மனமாக ஒரு வாய்ப்பு இருக்குது. வாய்ப்பு கொஞ்சம் அதிகப்படுத்துது. ஆனால் இது ஆன்மீக வளர்ச்சின்னு சொல்ல முடியாது. இது சமூகத்துக்கு நல்லது, சுத்தம் இருக்கிறவங்க நல்லது, நாம் ரொம்ப ஃப்ரிக்ஷன் இல்லாமல் வாழ்க்கையில் போகிறதுக்கு நல்லது. ஆனால் ஆன்மீக வழின்னு சொல்ல முடியாது. இவனு பேசினது ரொம்ப ஆழமான விஷயங்கள் பேசினா முதல் தடவை. அதனால் இப்போ கூட டிபெட்டில் மில்லரப்பான்னா ரொம்ப பெரிய அளவுக்கு வச்சுருக்காங்க. அவன் எங்கே தங்கினா, எங்கே தியானம் பண்ணா, அவன் இருந்த குகை அது இது எல்லாமே இருக்குது. நாம் டிபெட்டுக்கு போனப்போ வேணால் பார்க்க முடியும். அந்த வழியில் அது எல்லாமே இருக்குது.